என்னது கேமரா போயிச்சா? போயிச்சாடா? எங்கே போயிச்சு?
இங்கே தான் இங்கே தான் இருக்கு, ஒன்றும் இல்லை.
ஏய், இன்னும் பர்வதமலையோட அடிவாரமான மாதிமங்கலம் அப்படிங்கிற பிளேஸில் போயிட்டு இறங்க போகிறோம். ராமாயணத்துக்கும் இந்த பர்வதமலைக்கும் சம்மதம் இருக்குது. இதுலேயே வந்து அன்னதானம் வந்து இருபத்தி நாலு மணி நேரமாக அன்னதானம் கொடுக்குறாங்க. டிக்கெட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. நம்ம இப்போ ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு படிக்கட்டு நடந்து வந்திருக்கோங்க. இதில் இந்த ஒரு கிலோமீட்டர் ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாங்க. கரடு முரடாக இருக்குது. ஏறிச்சுங்க. இப்போ நம்ம கடப்பாறை பாறை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை பாருங்க, இங்கே பாருங்க அவரு. வணக்கம் மக்களே, welcome back to our channel Ullagam Sutralam Vaanga. நம்ம இந்த வீடியோவில் பர்வதமலைக்கு தாங்க போகிறோம். பர்வதமலை திருவண்ணாமலை மாவட்டத்தில் தாங்க இருக்குது. நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது அடி உயரங்க இருந்தது. நம்ம திருவண்ணாமலையிலேருந்து தென்மாதிமங்கலம்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு பஸ்ஸில் போயிடுவோம். தென்மாதிமங்கலத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் நம்ம ஏறி பர்வதமலைக்கு நடந்து போகிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த பர்வதமலைக்கு ஏறுறதுக்கு வந்து ரெண்டு நடப்பாதை இருக்குங்க. ஒன்று வந்து கல்லடி நடப்பாதைன்னு சொல்கிறாங்க. அது வந்து எட்டு கிலோமீட்டர் தானா. ஆனால் ஏறுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாதையெல்லாம் வந்துட்டு ரொம்ப சரி இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த தென்மாதிமங்கலம் நம்ம போகிற நடப்பாதையானது பாதைலாம் வந்து நல்லா இருக்குமாங்க. இது வழியாக தான் நம்ம நடந்து பர்வதமலைக்கு போக போகிறோம். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டில் மேல் சோழங்குப்பம் அப்படின்னு போர்டு போட்டிருக்குங்க. அதுக்கு கீழே தான் வந்துட்டு பர்வதமலைக்கு போகிற பஸ்ஸு எல்லாமே வந்து இங்கே தான் நிற்குன்னு சொல்கிறாங்க. ஒன் ஹவருக்கு ஒரு பஸ்ஸு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நானும் ஃபஸ்ட்டு டைம் போகிறேன். கரெக்டாக ஏழரை மணிக்கு பஸ்ஸு வரும்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எந்த பஸ்ஸு வருதோ அதில் முதல்ல டைரெக்டாக போகிற பஸ்ஸில் தான் போக போகிறோம். பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். பார்ப்போங்க. காலையில் ஆறரை மணிக்கு இங்கே திருவண்ணாமலை பஸ் ஸ்டாப்புக்கு வந்தோம். இங்கே இருந்து ஆறரை மணிலேருந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். பர்வதமலைக்கு பஸ்ஸே கிடைக்கல. இப்போ எட்டு இருபதுக்கு வந்துட்டு திருமலைங்கிற பஸ்ஸு தாங்க வந்திருக்கு. இந்த பஸ்ஸில் தான் ஏறி நம்ம பர்வதமலையோட அடிவாரமான மாதிமங்கலம் அப்படிங்கிற பிளேஸில் போயிட்டு இறங்க போகிறோம். நம்ம இப்போ பஸ்ஸுக்குள்ளே போகலாம். பஸ்ஸில் ஏறலாம். ஆக்சுவலாக பஸ்ஸுக்குள்ளே வந்துட்டோங்க. காலையில் ஆறரை மணிக்கு வந்தோம். ஆறரை மணிலேருந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம், எப்போ பர்வதமலை பஸ் வரும் பஸ் வரும்னு. ஆறே காலுக்கு ஒரு பஸ்ஸு போயிடுச்சான். அதுக்கப்புறமேட்டு நிறையா சொன்னாங்க, இங்கேருந்து போலூர் போயிடுங்க, போலூர்லேருந்து அடிக்கடி பஸ்ஸு வந்து பர்வதமலைக்கு போவோம். ஆனால் திருவண்ணாமலையிலேருந்து காலையில் வந்து ரொம்ப க ரேர் தான் பஸ்ஸு வந்துட்டு ஒன் ஹவர் டூ ஹவர் ஆகும்னாங்க. அதே மாதிரி ஆச்சு. இப்போ திருமலைங்கிற பஸ்ஸில் தான் ஏறிருக்கோம். கரெக்டாக எட்டு இருபது காலையில் எட்டு இருபதுக்கு திருவண்ணாமலையிலேருந்து கிளம்புறாங்க. பஸ்ஸுக்குள்ளே வந்து ஏறியாச்சுங்க. திருவண்ணாமலையிலேருந்து மாதிமங்கலம் வந்துட்டு இருபது ரூபா டிக்கெட்டுங்க. இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரு. நம்ம எட்டு இருபதுக்கெலாம் வந்துட்டு திருவண்ணாமலை பஸ் ஸ்டாப்லேருந்து பஸ்ஸு எடுத்துட்டாங்க.
எத்தனை மணிக்கு இன்னும் மாதிமங்கலம் போகும்னு தெரியல. ஆனால் மாதிமங்கலத்தில் இறங்கி அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் தான் பர்வதமலை அடிவாரத்துலேருந்து மலை ஏறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ மாதிமங்கலத்துக்கு வந்துட்டோங்க பஸ்ஸில். திருவண்ணாமலையிலேருந்து மாதிமங்கலத்துக்கு வர்றதுக்கு வந்துட்டு கரெக்டாக ஒன் ஹவர் ஆகுது. இப்போ டைம் வந்துட்டு ஒம்பது இருபது ஆகுதுங்க. ஒரு மணி நேரம் ஆகுதுங்க திருவண்ணாமலையிலேருந்து இந்த மாதிமங்கலம் இங்கே வந்து இறங்குறதுக்கு. இப்போ நம்ம பர்வதமலைக்கு மலை மேலே தான் ஏற போகிறோம். பஸ்ஸு வந்துட்டு அவங்களே வந்து சொல்கிறாங்க பர்வதமலை பர்வதமலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து இறக்கி விட்டுறாங்க. இதான் அது மாதிமங்கலம். இங்கே போட்டிருக்காங்க பாரு, ஸ்ரீ பர்வதமலை மல்லிகார்ஜுன சுவாமி திருக்கோவில்னு சொல்லிட்டு. இந்த வழியாக தான் நம்ம போகணுமா. ஆனால் இந்த ஊருடைய பேர் வந்துட்டு மாதிமங்கலம்னு சொல்கிறாங்க, தென் மாதிமங்கலம்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேர் இருக்குங்க. பஸ்ஸில் வரும்போது மாதிமங்கலம்னு சொன்னாங்க. இப்போ இந்த ஊருக்கு வந்ததும் தென் மாதிமங்கலம்னு சொல்கிறாங்க. தென்மாதிமங்கலத்தில் பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே இங்கே வந்து பர்வதமலைக்கு கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பூஜை சாமான்லாம் இங்கேயே நான் வாங்கிட்டேங்க. ஏன்னா இங்கே வாங்கிட்டோன்னா கொஞ்சம் விலை கம்மியாக, இன்னும் உள்ளே போக போக ரேட்டு அதிகமாக விற்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இங்கேயே வாங்கிட்டோம். அதே மாதிரி பர்வதமலையில் இருக்கிற சிவனுக்கு வந்து நம்ம கையாலே அபிஷேகம்லாம் பண்ணலாமா. அபிஷேக ஜாமான்கள்லாம் வந்து தென்மாதிமங்கலம் இங்கேயே வந்துட்டு விற்கிறாங்க. இங்கேயே வாங்கிட்டு போனோம்னா நம்ம நம்ம கையாலே சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம். நிறையா கோவிலுக்கு உள்ளே போயிட்டு நம்மளாம் அபிஷேகம் பண்ண முடியாது. ஆனால் இங்கே பர்வதமலையில் பண்ணலாம். நான் கேதார்நாத் போயிருந்தப்ப கேதார்நாத் கோவில்லையும் போயிட்டு நான் அபிஷேகம் பண்ணேன். அந்த மாதிரி இங்கே பர்வதமலையிலும் பண்ணலாமாங்க. தென்மாதிமங்கலத்துலேருந்து ரோட்டில் நடந்து வந்ததும் இங்கே முனீஸ்வரன் கோவில் இருக்குங்க. வாமுனி, செம்முனி, சங்கிலிமுனி, ஜடாமுனி, முத்துமுனி, வடாமுனி அப்படின்னு சொல்லிட்டு முனீஸ்வரன் கோவில்கள் இங்கே இருக்குது. இங்கே பச்சையம்மனுடைய கோவில் இருக்குது. இதுக்கு அப்புறம் தான் நம்மளை வந்து செக் பண்ணிவிட்டு மலை ஏற அனுமதிப்பாங்களாம். இங்கே முனீஸ்வரன் கோவில், பச்சையம்மன் கோவிலை தாண்டி இப்படி வந்தோன்னா இங்கே தான் நம்மளை வந்து செக் பண்ணுவாங்க. நம்மளை வந்து ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான் மலை ஏற அனுமதிப்பாங்க. நம்ம அங்கே போயிட்டு நம்ம பேக்கெல்லாம் செக் பண்ணிவிட்டு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். நம்மளோட சொந்த பைக்கு கார்லாம் கொண்டு வந்தோன்னா இங்கே வந்துட்டு நம்ம இங்கேயே பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங்கில் நிறுத்திட்டு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பைக் நிற்கிது. பைக்குக்கு வந்து இருபது ரூபாவும், காருக்கு, அப்புறம் நம்ம ட்ராவல்ஸ் ஏதாவது வச்சுருக்கோம் வேனு அந்த மாதிரிலாம் வந்தோன்னா ஐம்பது ரூபா வாங்குறாங்க.
நம்ம இப்போ செக் போஸ்ட்டுக்கு வந்துட்டோம். செக் போஸ்ட்டில் வந்து செக் பண்ணி தான் மலைக்கு ஏற அனுமதிப்பாங்களாம். நான் வந்து அன்னைக்கு செக்கிங் பண்ணல. இங்கே வந்துட்டு மலைக்கு ஏறுறதுக்குன்னு எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கல. பக்கத்தில் வந்து எச்சரிக்கை பலகை வச்சுருக்காங்க. அதில் வந்து மெயினாக சொல்கிற விஷயம் என்னென்னா, போதைப் பொருட்கள் எதுவுமே வந்து மலைக்கு மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு அனுமதி இல்லை, மீறினால் தண்டிக்கப்படுவீர்கள் என்று போட்டிருக்காங்க. தயவுசெய்து யாரும் வந்து மலைக்கு மேலே எந்த ஒரு போதைப் பொருளும் எடுத்துகிட்டு போகாதீங்க. செக் போஸ்ட்டுக்கு அப்புறம் வாகனங்கள், நம்மளுடைய சொந்த வாகனங்கள் எடுத்துகிட்டு போக அனுமதி இல்லை. அதே மாதிரி பிரதி சனி, ஞாயிறு மற்றும் பௌர்ணமி இந்த மூணு தினங்களை தவிர்த்து மற்ற நாட்களில் வந்து மாலை மூணு மணிக்கு மேலே மலை ஏற அனுமதி இல்லை.
ராமாயணத்துக்கும் இந்த பர்வதமலைக்கும் சம்மதம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வந்து ஆஞ்சநேயர் கையில் வந்து மலை இருக்குது பார்த்தீங்களா? அதாவது வந்து சஞ்சீவி மலையை வந்து ஆஞ்சநேயர் தூக்கிட்டு போகும்போது அதுலேருந்து கீழே விழுந்தது தான் இந்த பர்வதமலை அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு வரலாறு சொல்கிறாங்க.
ஆஞ்சநேயர் கோவிலை தாண்டி வந்ததும் நடக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி சிமெண்ட்டு ரோடு போட்டு வச்சுருக்காங்க. அதில் தான் இப்போ நடந்து போயிட்டு இருக்கோம். ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் சிமெண்ட்டு ரோடு இருக்குமா, அதுக்கு மேலே வந்து படிக்கட்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. நானும் ஃபஸ்ட்டு டைம் தாங்க வரேன். ஏன்னா ரொம்ப நாள் கனவு இந்த பர்வத மலையை ஏறணும்னு. தமிழ்நாட்டிலே ஏறுறதுக்கு மூணு மலை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். சதுரகிரி, வெள்ளையங்கிரி, பர்வதமலை. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து சதுரகிரி மலையை ஏறிட்டோம். இப்போ நம்ம பர்வத மலையை ஏறுறோம். இன்னும் வெள்ளையங்கிரி மலையை தான் ஏறுறதுக்கு பெண்டிங்க. இங்கேருந்து பார்க்கும்போதே பர்வதமலை ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிங்கம் வடிவில் இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் வந்துட்டு பர்வதமலை. அங்கே கோவிலில் அங்கே இருக்கிற இடம் அங்கே தானா. பார்க்குறதுக்கே மற்ற மலைகளை விட இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரியுது.
நடக்கிற நடப்பாதையிலே வந்து இந்த மாதிரி கல் அடுக்கி அடுக்கி வச்சு வீடு கட்டணும்னு சொல்லி வேண்டி வச்சுருக்காங்கங்க. எவ்வளோ பேர் வந்து வேண்டுதல் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கல்லுக்கு மேலே இன்னொரு கல்லை அடுக்கி அடுக்கி வேண்டிட்டு போயிருக்காங்க வீடு கட்டணும்னு சொல்லி. ஃபுல்லாக நீட்டுக்கும் பாருங்களேன் இந்த சைடு, அப்புறம் இங்கே ரெண்டு சைடுமே மலை ஏறும்போது ரெண்டு சைடுமே இந்த மாதிரி கல் அடுக்கி வச்சு வேண்டிட்டு போயிருக்காங்க.
நம்ம ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்ததும் இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் வீரபத்திரர் கோவிலுங்க. இந்த கோவில்லே வந்து அன்னதானம் வந்து இருபத்தி நாலு மணி நேரமாக அன்னதானம் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு வந்து மலை ஏறும்போது சப்போஸ் உங்களுக்கு பசிச்சுதுன்னா இங்கே வந்து ஃப்ரீயாக அன்னதானம் தராங்க. இங்கே சாப்பிட்டுட்டு மலை ஏறுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னா மலைக்கு கீழே இருந்து மேலே ஏறும்போது நடுவில் எங்கேயுமே வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்காதான். வீரபத்திரர் கோவில் இந்த இடத்துல தான் தண்ணி கிடைக்கும்னு சொன்னாங்க. இங்கே நீங்கள் வாட்டர் can எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கன்ஃபார்மாக இங்கெல்லாம் வந்து தண்ணி பிடிச்சிட்டு அப்புறம் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணுங்கள். வீரபத்திரன் சாமி கோவிலை தாண்டி வந்ததுமே இங்கே வந்துட்டு மிகப்பெரிய ஒரு சிவலிங்கம் இருக்குங்க. சிவலிங்கம் அதுக்கு பக்கத்துலேயே வந்து வனதுர்க்கை அம்மனுடைய கோவில் இருக்குது. இந்த ரெண்டு கோவிலை தாண்டிட்டு தான் இப்போ நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
நம்ம இப்போ வனதுர்க்கை அம்மன் கோவில் சிவன் கோவிலை தாண்டி ஒரு ஐம்பது மீட்டர் நடந்து வந்ததும் படிக்கட்டு ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த படிக்கட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. கேப் விட்டு கேப் விட்டு தான் படிக்கட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட்டு ஒருத்தவங்க ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டுங்கிறாங்க, ஒருத்தவங்க ஆயிரத்தி நானூறு படிக்கட்டுங்கிறாங்க. எவ்வளோ படிக்கட்டு என்னான்னு தெரியல. பட் ஆனால் நம்ம இப்போ படிக்கட்டு ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆயிரத்தி ஐம்பது படிக்கட்டு வெற்றிகரமாக ஏறிட்டோங்க. இன்னும் எவ்வளோ படிக்கட்டு ஏறணும்னு தெரியல. ஏன்னா இங்கே வந்து கரெக்டாக எங்கேயுமே மார்க் பண்ணல, அதனால் தெரியல. ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது மலை ரொம்ப அழகாக தெரியுதுங்க. இங்கே பர்வதமலையில் நடக்கிறதுக்கு ரொம்ப ஒரு ஈஸியாக இருக்குது. படிக்கட்டில் நடக்கும்போது ஃபுல்லாக வந்துட்டு மரம் செடி கொடியெல்லாம் இந்த படிக்கட்டை கவர் பண்ணியிருக்கு. அது நடுவில் நம்ம நடந்து போகிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்க. அதே மாதிரி வழியில் இந்த மாதிரி கடை இருக்குது. ஃப்ரெஷ் ஜூஸஸ்ஸு, பிஸ்கெட்டு, தண்ணி பாட்டில் எல்லாமே. கீழேருந்து இவ்வளோ தூரம் கையில் தூக்கிட்டு வந்து தான் இந்த கடைலாம் வச்சுருக்காங்க. வச்சுருந்தாலும் ஒரு பொருளுன்னா அஞ்சு ரூபானா எட்டு ரூபா பத்து ரூபா அப்படி கொஞ்சம் ஏற்றி தான் வைப்பாங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்து இங்கே வச்சு விற்கிறாங்க. நம்ம இப்போ ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு படிக்கட்டு நடந்து வந்திருக்கோங்க. இதுக்கு மேலே படிக்கட்டு இல்லை, இதுக்கு மேலே ஒரு கிலோமீட்ரு இந்த மாதிரியான கரடு முரடான கல் தான் இருக்குது. ஒரு கிலோமீட்டர் நம்ம இப்படி தான் நடந்து போகணும். ஆனால் இந்த ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு படிக்கட்டு நடந்து வரும்போது எந்த ஒரு டயர்டும் தெரியல. ஏன்னா நம்ம நடந்து வரும் படிக்கட்டுக்கு மேலே அப்படியே செடி கொடிகள்லாம் கவர் பண்ணி இருந்தது. நம்ம நடந்து வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்ததுங்க. டயர்டே இல்லாமல் ஈஸியாக ஏறி வந்துட்டோம். இதுக்கு மேலே இந்த ஒரு கிலோமீட்டர் ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாங்க. கரடு முரடாக இருக்குது, கல் தான், கொஞ்சம் பார்த்து தான் ஏறணும். இந்த சதுரகிரியிலலாம் ஏறுவோம்ல, அந்த மாதிரி இருக்குது.
படிக்கட்டிலேருந்து ஒரு நூறு மீட்ரு ஏறி வந்ததும் இங்கே ஒரு சின்ன கோவில் இருக்குது, மண்டபம் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மண்டபத்தில் சிவலிங்கம் இருக்குது. சுவாமி ஐயப்பருடைய சிலை, இங்கே முருகன் வள்ளி தெய்வானை அவங்களுடைய சிலை, ஒரு சின்ன கோவில் ஒன்று இருக்குங்க. பரவாயில்ல, மலை ஏறும்போது அங்கங்கே ஒரு ஐம்பது மீட்டருக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கடை ஒன்று வச்சுருக்காங்க. ஆனால் குரங்குகளோட சேட்டை தாங்க முடியலைங்க. கையில் எதை எடுத்தாலும் உடனே உடனேந்துடுறாங்க. நம்ம தான் கொஞ்சம் பார்த்து போகணும். படிக்கட்டு முடிச்சு அதுக்கப்புறமேட்டு இந்த கரடு முரடான கல்லில் ஏறும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க சீரியஸாகவே. ஏன்னா கல் எல்லாமே வந்து சருவலாக இருக்குது. ஏறும்போது கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கீழே விழுவோம். பார்த்து ஏறுங்க. எதுவும் மழைலாம் வந்துருந்ததுன்னா அந்த டைமில் பார்த்து ஏறுங்க. ரொம்ப டேஞ்சராக இருக்குது. இங்கே பாருங்கள் நீங்களே, இப்படி சருவலாக இருக்குது. பார்த்து பொறுமையாக தான் ஏறணும். நம்ம இப்போ வந்திருக்கிற இடம் வந்து தென்மாதிமங்கலமும் கடலாடியும் அந்த ரெண்டு வழியிலையும் வந்தோன்னா சேர்ற இடம் தான் இந்த இடம். நம்ம வந்து வீரபத்ர சுவாமி கோவில் வழியாக தான் வந்தோம். இந்த வழி வந்துட்டு நம்ம வந்த வழி வந்துட்டு கொஞ்சம் ஈஸிங்க. இதே வந்து கடலாடி வழியாக வந்தோன்னா நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதான். அங்கே வந்து படிக்கட்டு இல்லைங்களாம். நம்ம வந்தது வந்து பாதி தூரம் வந்து படிக்கட்டில் வந்ததால் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஆக்சுவலாக இந்த ரெண்டு நடப்பாதையும் வந்து சேர்ற இடம் இங்கே தான். இங்கே சேர்ந்துட்டு தான் இந்த வழியாக தான் இனிமேல் மலைக்கு மேலே கோவிலுக்கு போகிறது. ஆக்சுவலாக இந்த மாதிரி கம்பி இருக்கு இல்லைங்க, இது நீட்டுக்கு வச்சுருந்துருக்குறாங்க. ஆனால் மழை பெஞ்சி எல்லாம் நிலச்சரிவு ஆகி இந்த கம்பியெல்லாம் அடிச்சிட்டு போயிருச்சாட்டுது. இங்கே வந்துட்டு ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. இதில் ஃபுல்லாக இருந்த கம்பி ஃபுல்லாக அடிச்சிட்டு போயிருக்குங்க. நம்ம ஆல்மோஸ்ட் மலைக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இதுதான் வந்து கடப்பாறை பாறைன்னு சொல்கிறாங்க. ஏறுறது வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஏறணும். நிறையா குரங்குகள்லாம் இருக்குமா, நம்மளை டிஸ்டர்ப் பண்ண பேக்கெல்லாம் பிடுங்கிட்டு போகும்னு சொல்கிறாங்க. அந்த வழி வந்து ஏறுறதுக்கு இந்த வழியாக இப்படி போயிட்டு ஏறணுமா. ஆனால் இறங்குறது வந்துட்டு மேலேருந்து இறங்குறாங்களே அவங்க வந்து இந்த வழியாக இப்போ இறங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இந்த வழி தான் இறங்கி வர வழிங்க. இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், இறங்கும் வழி ஏறும் வழின்னு போட்டிருக்காங்க. நம்ம இப்போ மேலே தான், மலைக்கு மேலே தான் ஏறி கோவிலுக்கு தான் போக போகிறோம். அதனால் இந்த வழியாக போகிறோம். குரங்குகளுடைய சேட்டை தான் அதிகமாக இருக்குமா. ரொம்ப ஜாக்கிரதையாக ஏறுங்க ஏறுங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு சேட்டைன்னு. இப்போ நம்ம கடப்பாறை பாறை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கேயே பாருங்கள், கீழே ஒரு லிங்கம் வச்சுருக்காங்க. கடப்பாறை பாறையை ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோம் நம்ம. ரொம்ப ஆபத்தான கடப்பாறை பாறை, கஷ்டந்தாங்க. இதில் இது இல்லாமல் குரங்கு வேறையாக டிஸ்டர்ப் பண்ணுது. ஹை, இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ளோஸில் இருக்குன்னு. பேகை பேகை வந்து பார்க்குது. ஐயோ எல்லாம் பாருங்கள். இதில் தான் ஏறுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சங்கிலி நிறையா செயின்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. செயின்
என்ன
இங்கே பாருங்க, அவன் பேக்கில் ஏறி ஜிப்பு தான் இருக்குது.
எடுத்துறேன்.
ஐயோ பார்த்தீங்களா, இவர் பேக்கில் வந்துட்டு பிஸ்கெட்லாம் வச்சுருந்தாங்க, வந்து திறந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
இல்லை ஏ நீ இப்போ வா, ஒன்றும் இல்லை இல்லை
இங்கே பாருங்க, இதில் தான் ஏறுறது கஷ்டம். பேக்கில் பாருங்க, இங்கே பாருங்க, அவர் பேக்கில் ஏறி ஏறி ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்குதுங்க. பிஸ்கெட் இருக்கா,
ஏ இரு இரு ஒன்றும் இல்லை.
கடிக்க வருதுங்க. கடப்பாறை பாறை செம டேஞ்சரான பாறை. நம்மளோட பேக்கில் இருக்கிறத எல்லாமே வந்துட்டு குரங்குங்க பிடுங்கிட்டு போயிடுறாங்க. ஜாக்கிரதையாக ஏறணுங்க. சரியான வியூ பாயிண்ட்டுங்க, பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் மிஸ் ஆனால் கரணம் தப்புனா மரணம் தான், அந்த மாதிரி டேஞ்சராக இருக்குதுங்க.
கடப்பாறை பாறையில் வந்து தான் இங்கேருந்து பார்த்தது பில்டிங்கெல்லாம் தெரியுதுங்க. அதெல்லாம் எப்படி கட்டினாங்களோ, ரொம்ப ரிஸ்க் எடுத்து கட்டியிருக்காங்க. நம்மளாம் வந்த வழி தான் ரொம்ப டேஞ்சரான வழி. குரங்குங்களுடைய தொல்லை தாங்க ரொம்ப அதிகமாக இருக்குது இங்கே. முடிஞ்ச அளவு பேக்லாம் வந்து கீழே எங்கேயோ கடை இருந்தால் சொல்லி கொடுத்துட்டு வந்துருங்க. பேக்கில் ஏறிச்சுங்க.
ஐயோ, இங்கே தான் போட்டிருக்கு.
எங்கே போட்டுருச்சு?
கேமரா எல்லாருக்கும் எங்களுக்கு போயிருக்குங்க. நல்ல வேலை கேமரா விட்டுருச்சு.
ஐயையோ, சுற்று போட்டுருச்சிங்களே.
ஜிப்பை பாருங்களேன் எப்படி திறக்குறேன்னு. அங்கே பாருங்களேன் எப்படி அதை திறந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அவர் டிஷர்ட்டு ஆ நல்லா இருக்குங்க இது. என்ன நாங்கள் வரக்குள்ள வாழைப்பழம் வாங்கியிருந்துருக்கலாம் குரங்குலாம் கொடுக்க. அதான் தப்பு பண்ணிட்டோம். அவங்க பாருங்களேன், அவர் ஃபேஸை பாருங்களேன் நீங்கள்.
என்னது கேமரா போயிச்சா? போயிச்சாடா? எங்கே போயிச்சு?
இங்கே தான் இங்கே தான் இருக்கு, ஒன்றும் இல்லை.
ஏய் என்னடா ஆச்சு? கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ ரிஸ்க் ஆச்சு தெரியுங்களா? பேக்கில் இருந்த கோப்ரோ பாக்ஸ் அப்படியே தூக்கி குரங்கு கீழே போட்டுருச்சு. யார் பிரதர்? இவர் தான் அந்த பாக்ஸை கீழே இருந்து எடுத்து கொடுத்தாரு. ரேலாவே அதில் அப்படியே தூக்கி போட்டுருச்சிங்க கோப்ரோ பாக்ஸையே. இங்கே பாருங்க, கை ஃபுல்லாக எல்லாத்தையும் கீறி விட்டுருச்சு குரங்கு. பேகு முன்னால் மாட்டிருந்தாலும் பரவாயில்ல, பின்னால் வச்சுருந்ததோ தூக்கி மொத்தமாக பாக்ஸு எல்லாத்தையும் தூக்கி போட்டுருச்சு. சாப்பாடு இருக்குதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது? இந்த மண்டபத்தை வந்து கட்டினது வந்து நன்னன் என்ற குறுநில மன்னன் அவரால் தான் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலும் வந்து அவரால் தான் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. கிபி மூணாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க இந்த மண்டபம். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்களேன். இன்னமும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள் இந்த மண்டபம். குரங்குங்களுடைய சேட்டை தாங்க முடியலைங்க. அதுவும் மெயினாக லேடிஸ்லாம் வந்தாங்கன்னா அவங்கள தான் விடவே மாட்டுது இந்த குரங்கு.
நிற்கிறாரு.
நம்ம அந்த மண்டபத்தை தாண்டி வந்ததும் இதுக்கு மேலே இனிமேல் படிக்கட்டு தாங்க. ஆனால் அந்த கடப்பாறை பாறையில் வரும்போது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோன்னா ச கன்ஃபார்மாக குரங்கு அதை வந்து ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு போகுதுங்க. சேஃப்டி, நம்ம சேஃப்டி தான் முக்கியம். பேக்லாம் வந்துட்டு கீழே இங்கே கடை இருக்குது. இந்த கடப்பாறை பாறை ஏறுறதுக்கு முன்னாடி அந்த கடையில் கொடுத்துட்டு நம்ம மலைக்கு மேலே ஏறலாம். இவ்வளோ ஹைட்டில் எப்படி சிமெண்ட்டு இந்த ஜல்லிலாம் கொண்டு வந்தாங்கன்னே தெரியல. ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
நம்ம சதுரகிரிக்கெலாம் போயிருக்கோம். சதுரகிரியெல்லாம் கூட நம்ம கையிலையாவது தூக்கிட்டு போயிடலாம். பட் ஆனால் இங்கே வந்துட்டு மேலே தூக்குறது ரொம்ப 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 கஷ்டம். எப்படி இவ்வளோ பெரிய பில்டிங்லாம் கட்டினாங்கன்னே தெரியலிங்க. ஏன்னா இது மழையே வந்து எயிட்டி டிகிரியில் இருக்குது. அதில் ஏறும்போது கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கீழே விழுந்துருவாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பில்டிங்லாம் கட்டியிருக்காங்க. இந்த ஸ்டெப்ஸு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த பில்டிங்லாம் பெரிய பில்டிங்காக இருக்குது. மலைக்கு மேலே ஏறி போய் பார்ப்போம். இங்கே வந்ததும் ஒரு சின்ன கோவில் இருக்குங்க. அன்னதான மண்டபம்னு இங்கே இருக்குது. தென் கைலாயம் ஸ்ரீ பர்வதமலை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஃபைனலாக கோவிலுக்கு பக்கத்தில் வந்தாச்சுங்க. ஒரு தடி ஒன்று கையில் எடுத்தாச்சு. இல்லைன்னா குரங்குங்க வந்து ரொம்ப சேட்டை பண்ணுதுங்க. சாப்பாடு வச்சுருந்து எடுத்துகிட்டு போனால் பரவாயில்ல, பேக்கில் இருக்கிற எல்லா பொருளையும் தூக்கி தூக்கி கீழே போட்டுறாங்க. ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது. கோவிலுக்கு மேலே வந்துட்டோம். ஆக்சுவலாக இங்கே ஒரு விநாயகர் சிலை இருக்குது. ப்ரோ தான் ப்ரோ, உங்கள் நேம்? தினேஷ்குமார், கொடைக்கானல். அவரால் தான் கோப்ரோ பாக்ஸு ஃபுல்லாக அப்படியே கீழே விழுந்துருச்சு. அப்புறம் கீழே இறங்கி அவர் தான் எடுத்து கொடுத்தாரு. Thank you bro. ஃபைனலாக கஷ்டப்பட்டு நடந்து வந்ததெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஈசனை பார்க்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வேணாலும் நடந்து வந்துடலாம். நடுவில் நிறையா குரங்குங்களுடைய தொல்லை தான் அதிகமாக இருக்குது. அது கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தால் பரவாயில்ல. ஏன்னா நிறைய பேர் வந்து கீழே விழுந்துருவாங்களாட்டுது. பேக் எடுத்துகிட்டு வந்தாலே சுத்தமாக அது இந்த பேக்கில் என்ன இருக்குது எது இருக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டுறாங்க. அப்புறம் நிறையா உமன்ஸ் வந்தாங்கன்னா அவ்வளோதாங்க. அவங்களுடைய அவங்கள சேரீயை பிடிச்சி இழுக்கிறது ரொம்ப சேட்டை ரொம்ப பண்ணுதுங்க குரங்கு. நிமிஷம் இந்த வழியாக வந்தோன்னா இப்படி தாங்க போகணும். இங்கே ஃப்ரெண்டில் போனால் தான் கோவில் இருக்குது. நம்ம இப்போ கோவிலுக்கு போகலாம். இப்போ நம்ம கோவிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இங்கேயும் வந்து குரங்குகளோட தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், கோவிலுக்கு முன்னாடி வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது பர்வதமலை. மலைக்கெல்லாம் மலை, அவ்வளோ அழகான பிளேஸ் தாங்க இந்த பர்வதமலை. இங்கேருந்து பார்த்தோன்னா வியூ பாயிண்ட் எல்லாமே அழகாக இருக்குது. நம்ம அப்படியே சிவனை போயிட்டு உள்ளே போய் தரிசிச்சுட்டு வருவோம்.
நம்ம இப்போ கோவிலுக்கு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்ததுமே முதல்ல மண்டபம் இருக்குது. இந்த மண்டபம் வந்துட்டு நைட்டில் வராங்களா அவங்களாம் இங்கே தான் தங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை தாண்டி நம்ம இப்போ கோவில் கருவறைக்குள்ளே போவோம். கருவறைக்கு உள்ளே போகிற வழியிலே வந்துட்டு நிறைய சிலைகள்லாம் இருக்குது. நம்ம இப்போ பார்க்கும் சிலையானது முருகரும் வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் திருவுருவ சிலை. பக்கத்திலே வந்து விநாயகருடைய திருவுருவ சிலை இருக்குது. இதெல்லாம் தாண்டி நம்ம இப்போ நடக்கும்போது நடுவில் வந்து சிவலிங்கமும் சுற்றி பதினெட்டு சித்தர்கள் அமர்ந்திருக்கும் மாதிரி சிலை இருக்குங்க. இந்த பர்வதமலையானது சித்தர்கள் பூமி தான் இந்த பர்வதமலையும் சொல்லி நம்பப்படுது. அதனால தான் இங்கே வந்து பதினெட்டு சித்தர்களுக்கும் சிலை வச்சு நடுவில் சிவபெருமானை வழிபடுவது மாதிரி வச்சுருக்காங்க. அதை தாண்டி நம்ம இப்போ கோவில் கருவறைக்குள்ளே வந்தோம். கருவறைக்கு உள்ளே வந்ததுமே வந்து இரண்டு அடி உயரம் உள்ள மல்லிகார்ஜுன சிவலிங்கத்தை தான் நம்ம இப்போ தரிசிக்கிறோம். இங்கே வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. தமிழ்நாட்டில் நம்மளும் நிறையா கோவிலுக்கு போயிருக்கோம், சிவன் கோவிலுக்கு போயிருக்கோம். நம்ம கையால் வந்துட்டு எந்த ஒரு சிவலிங்கத்துக்கும் அபிஷேகம் செய்ய முடியாது, கருவறைக்குள்ளே நம்ம போக முடியாது. ஆனால் இந்த பர்வதமலைக்கு வந்தோன்னா நம்ம கருவறைக்குள்ளே போகலாம். இங்கே உள்ளே இருக்கிற சிவனுக்கு நம்ம கையாலே அபிஷேகம் பண்ணலாம். எல்லாம் வர பக்தர்கள் எல்லாருமே வந்து கீழே இருந்தே அபிஷேக ஜாமான்கள்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து சிவனுக்கு வந்து வழிபடுறாங்க, அபிஷேகம் செய்கிறாங்க.
ஃபைனலாக நம்ம கோவிலுக்குள்ளே போயிட்டு சிவனை தரிசித்து வெளியே வந்தாச்சுங்க. தமிழ்நாட்டிலே இந்த கோவிலில் தான் நான் போயிட்டு கருவறைக்குள்ளே இருக்கிற சிவன் மேலே அபிஷேகம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு வெளியே வந்திருக்கோம். நார்த் இந்தியாவில் கேதார்நாத்தில் இந்த மாதிரி போய் சிவனை போயிட்டு தொட்டு கும்பிட்டு வெளியே வந்தேங்க. அதுக்கப்புறமேட்டு இங்கே நம்ம தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு டைம் நான் பார்க்குறேன். இங்கே பர்வதமலையில் தான் ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த கோவில். அப்புறம் மக்களே, நம்ம இப்போ வந்துட்டு பர்வதமலையிலேருந்து கீழே தான் இறங்க போகிறோம். மேலே ஏறுறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. கீழே இறங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. கீழே இறங்கிட்டு இந்த வீடியோவை அப்படியே முடிச்சிக்கலாம். நீங்களாம் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
மேலே போயிட்டு வந்துட்டேன்.
கீழே இருந்து மேலே ஏறுறதுக்கு எப்படி இருந்தது?
அப்பா சாமி, இந்த கெண்டைக்காலே போயிடுச்சு.
ஒன்றும் முடியல.
மேலே போய் சாமியை பார்த்து தான் அப்பா எந்த ஒரு கவலையும் இல்லை. அப்படியே ரிலாக்ஸாக
ஃபுல்
குரங்குங்க தொல்லை.
சந்தோஷமாக போகிறேன்.
எனர்ஜியோட கீழே.
எது வாங்கினாலுமே அதுதான் சாப்பிடுது, நம்மளாம் எதுவும் சாப்பிட முடியாது.
ஏறுறது எந்த அளவுக்கு கஷ்டமோ அதே போல் இறங்குறது அதை விட ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. சீரியஸாக இங்கே பாருங்கள், இறங்கும் வழியுமே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு இறங்கிட்டோம். இனிமேல் இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஃபுல்லாக கல் பாறையாக இருக்குது. இங்கேருந்து நடந்து போயிட்டு படிக்கட்டுக்கு போகிற வரைக்குமே கொஞ்சம் கஷ்டம்தான். படிக்கட்டுக்கு போயிட்டுனா அப்புறம் டக்குன்னு இறங்கி போயிடலாம்.
ஃபைனலாக மக்களே நம்ம கீழே இறங்கி வந்துட்டோம். செக் போஸ்ட்டுக்கு முன்னாடி தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ தென் மாதி மங்கலம் இருக்குல்ல, அங்கே தான் நடந்து போயிட்டு அங்கேருந்து பஸ் ஏறி திருவண்ணாமலைக்கு போயிடலான்னு இருக்கிறோம். அப்புறம் இவர் தான் அருண், திருவண்ணாமலை தம்பியோடைய ஃப்ரெண்டு. இவர் தான் வந்துட்டு இன்றைக்கி ஹெல்ப் பண்ணார். இந்த மலைக்கு எப்படி போகணும் என்னான்னு சொல்லி ஃபுல்லாக கைடன்ஸி பண்ணது தம்பி தான் பண்ணாப்புல. First of all thank you Arun.
Thanks bro.
அப்புறம் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சனா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.